இனிய தமிழ் வணக்கம், வெல்க தமிழ். நான் ஒரு காணொளி போட்டேன். மார்ச் இருபது சிட்டுக்குருவிகள் தினத்துக்காக ஒரு விழிப்புணர்வு காணொளி போட்டேன். அதை என்னுடைய சொந்த கிராமமான திருமணவயல் பக்கத்துல உடையார் குடியிருப்பு அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குங்க. அங்க கர்ணன் அப்படின்னு ஒரு ஐயா இருக்காங்க. அவங்க இந்த காணொளிய பார்த்துட்டு என்ன அலைபேசியில தொடர்பு கொண்டு, ஏப்பா சிட்டுக்குருவிகள் அழியுது அப்படின்னு சிட்டுக்குருவிகளுக்கு பெருமையா நீங்க காணொளி போட்டீங்க, ஆனா ரெண்டு மூன்று ஆண்டுகளா சிட்டுக்குருவிகள் இந்த வயலை நாசம் பண்ணுது, நெற்பயிர்களையெல்லாம் அழிக்குது அப்படின்னு நம்ம ஆளுங்க எல்லாருமே பகல் பூரா வயல்ல காவல் காக்குறாங்க. சிட்டுக்குருவிய விரட்டுறதே அவர்களுடைய வேலையா போச்சு, பயிர்களை அழிக்குது, ஆனா நீங்க அதை பெருக்கணும் அப்படின்னு காணொளி போட்டிருக்கீங்களே அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்லும் பொழுது நான் லேசா யோசிச்சுட்டு அப்படியே நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அது சார்ந்த ஆய்வுல நான் இறங்கிய பொழுதுதான் எனக்கு அதிர்ச்சியான நிறைய தகவல்கள் கிடைத்ததுங்க. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி சொல்லாயோ. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டாம் ஆண்டு சீனாவில் பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. மாவோ அங்கு ஆட்சியை பிடித்த நேரம். இந்த மாவோ என்ன கண்டுபிடிச்சாரு அப்படின்னா, நான்கு வகை திட்டம் அப்படின்னு ஒரு கொள்கையை கொண்டு வந்தாராம் அந்த நேரத்துல. இந்த நான்கு வகை திட்டம் என்ன அப்படின்னா, எலி, ஈ, கொசு, சிட்டுக்குருவி, இந்த நாளையும் பார்த்தாவே அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. எதனால அப்படின்னு சொன்னா, இந்த நான்கு வகை உயிரினத்தால வயல்வெளிகள் நாசமாகுது, மனிதர்களுக்கு நோய் பிரச்சனைகள் அதிகமாகுது. இந்த பிளேக்கெல்லாம் வந்த சமயம், கொசுனால மலேரியாக்கள் பெருகிய சமயம், வயல்வெளிகள்ல இந்த சிட்டுக்குருவிகள் நாசம் பண்ணுது, அதனால விவசாயத்தை பாதிக்குது, அதனால இந்த நான்கையும் ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னதும் இந்த சிட்டுக்குருவிகளுடைய முட்டைகளை உடைக்கிறது, அதனுடைய கூடை அழிக்கிறது, சிட்டுக்குருவிகளை சுடுறது, அடிச்சு கொல்றது, இப்படி கண்ணா பின்னான்னு தங்களுடைய புத்திய பயன்படுத்தி இந்த சிட்டுக்குருவி இனத்தையே ஒழிச்சாங்க சீன மக்கள். சீனாவுல முழுமையா சிட்டுக்குருவிகள் அழிக்கப்பட்டது. ஓரிரண்டு ஆண்டுகள்ல வெட்டுக்கிளிகளினுடைய ஆதிக்கம் அதிகமாயிருச்சு. அது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, வயல்வெளிகளை நாசம் பண்ணுச்சு, நெற்பயிர்களை நாசம் பண்ணுச்சு, பஞ்சம் ஏற்பட்டுச்சு. ஒரு லட்சம் மக்கள் இறந்தாங்க அப்படின்னு புள்ளி விபரம் சொல்றாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, மூணு கோடியே அறுபது லட்சம் உயிர்கள் பலியாயின. விவசாயம் அழிந்தது, வானம் பொய்த்தது, மழை இல்ல, பஞ்சம், பட்டினி, மக்கள் மடிந்து கொண்டே இருந்தார்கள். சீன கிராமத்துக்கு ஒருத்தர் போயிருக்காரு அந்த நேரத்துல. அப்ப வெளியில பாதையெல்லாம் பிணங்களை போட்டு வச்சிருந்தாங்களாம். அந்த பிணங்களை நாய்கள் தின்னுச்சாம். அப்ப இந்த மக்கள் கிட்ட கேட்கும் பொழுது, ஏங்க இறந்தவங்களுக்கு ஈம காரியங்கள்லாம் செய்ய மாட்டீங்களா, சடங்குகள் செஞ்சு அவங்கள புதைக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்ட பொழுது ஒரு வயதான அம்மா சொன்னாங்களாம், இந்த பிணங்களை நாய்கள் தின்னு நல்லா கொழுத்து வளர்ந்துச்சு அப்படின்னு சொன்னா ஒரு நாளைக்கு அது எங்களுடைய பசியை ஆற்றும், இந்த நாய்களை சாப்பிட்டு எங்களுடைய குழந்தைகள் பசியை ஆற்றிக்கொள்வார்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். இவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. மனித பிணங்களை சாப்பிட்ட நாய்களை உண்ணுகின்ற அளவுக்கு பஞ்சம் அகோர தாண்டவம் ஆடி இருக்கு பாருங்க. உடனே சீனாவுல அறிஞர்கள் ஆய்வு மேற்கொண்டாங்க.
சிட்டுக்குருவிகளை அழித்ததால் தான் இந்த வெட்டுக்கிளிகளின் ஆதிக்கம் அதிகரித்து இந்த பயிர்களின் சேதத்திற்கு காரணம். அதனால சிட்டுக்குருவிகளை வளர்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. முகமது திலாவர் அப்படிங்கிற ஒரு இந்தியர் தான் மார்ச் இருபது சிட்டுக்குருவிகள் தினத்தை கொண்டாட வேண்டும் அப்படின்னு ஐநாவிடம் முன்மொழிந்தார். அதிலேந்து சிட்டுக்குருவிகளை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அதிலேருந்து அழிந்து வரும் இனமாக சிட்டுக்குருவிகள் குறிக்கப்பட்டு சிட்டுக்குருவி இனங்களை பெருக்கவிட்டால் தான் நம்முடைய பயிர்கள் நன்கு செழித்து வளரும், விவசாயம் செழிக்கும் என்ற அந்த பேருண்மையை கண்டுபிடித்தார்கள். இந்த பனிரெண்டு மாதத்தில் என்னென்னமோ தினம் கொண்டாடுறாங்க. அதுல ஒரு தினம் தான் சிட்டுக்குருவிகள் தினம். எத்தனையோ பறவைகள் விலங்குகள் இருக்குது, இந்த சின்ன சிட்டுக்குருவிக்கு இவ்வளவு பெரிய பில்டப்பா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆக சிட்டுக்குருவிகள் நெற்பயிர்களுக்கு எதிரி அல்ல, நெற்பயிர்கள் வளர்வதற்கான நண்பன், நெற்பயிர்களை வளர்க்கின்ற நண்பன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம முன்னோர்கள் பழமொழி சொல்லுவாங்கங்க, கோழி மிதிச்சு குஞ்சு செத்துருமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு சிட்டுக்குருவி என்னும் சின்ன படை தங்களுக்கு போக பெரும் படையான நமக்கு நெற்பயிரை வழங்குகிறது. இந்த பேருண்மையை நீங்கள் அனைவரும் கருத்தில் கொண்டு மார்ச் இருபதான சிட்டுக்குருவி நாளில் மட்டுமல்ல, சிட்டுக்குருவிகளை நாளும் நாளும் கொண்டாடுவோம். சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.